அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முதல் மாதம் தான் ஜனவரி மாதம். இந்த மாதத்தில் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்குங்க. ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும் மகர ராசிலையும் பயணம் செய்வார். நவ கிரகங்களினுடைய சஞ்சாரம், பார்வை, கூட்டணியை பொறுத்து ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்கள் எந்த விஷயத்துலலாம் கவனமா ஜாக்கிரதையா இருக்கணும், வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு ரிஷப ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும், உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்திலையும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களினுடைய மாற்றம் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரக மாற்றங்கள் இருக்குதுங்க. சூரியன் பதினைந்து நாட்கள் தனுசு ராசிலையும் பிற்பகுதியில் மகர ராசிலையும் செல்கிறார். செவ்வாய் தனுசு ராசியில பயணம் செய்கிறார். புதன் பகவான் விருட்சகம் தனுசு ராசியில பயணம் செய்ய போகிறார். சுக்கிரன் விருட்சகம் தனுசு ராசிலையும், சனி பகவான் கும்ப ராசிலையும், ராகு மீன ராசிலையும், மேஷ ராசியில குருவும் கன்னி ராசியில கேதுவும் பயணம் செய்கிறாங்க. இந்த கிரக நிலைகள் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி அன்பர்களை சூரியன் ராசிக்கு எட்டாவது இடத்துல செவ்வாயுடன் பயணம் செய்கிறார். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் சேர்க்கையினால் செலவுகள் அதிகம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஒன்பதாம் இடத்திற்கு மாறுகிறாரு. பூர்வீக சொத்துக்கள்ல பங்கு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தாய் தந்தையரின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தாய் மாமனால சங்கடம் உண்டாகலாம். அதே மாதிரி சுக்கிரன் ஏழாவது இடத்துல இருக்காரு. இதன் காரணமா வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாக பெறுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது கொஞ்சம் லாபம் நிறைந்த காலகட்டமாக இருந்தாலும் அதற்கேற்ற செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். எப்போதோ கண்ணுக்கு தெரியாம முதலீடு செய்து வைத்திருந்த பணத்தின் மூலமா லாபம் கிடைக்க பெறலாம். அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் சக்சஸ் ஆகுங்க. இருப்பினும் நீங்க இந்த மாதத்துல பேராசை படக்கூடாது. வந்த வருமானத்தை வச்சு சந்தோஷமா செலவு செய்ய பாருங்க. இந்த மாதம் உங்களுக்கு பேராசை பெரு நஷ்டத்தை கொடுத்துவிடும். வருமானம் அதிகமாக வந்தாலும் திரும்பவோ அதே விஷயத்தை செய்யறேன் அப்படின்னு அதிக முதலீட்டை செஞ்சிடாதீங்க, அப்புறம் தப்பு கணக்காகிடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனசோர்வு இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி மனசு சரி இருக்காது. வீட்டில் மனைவியுடன் சண்டை வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. முன் கோபத்துல வார்த்தையை விட்டு விடாதீங்க. எது தவறு எது சரி அப்படின்னு உங்க புத்திக்கு எட்டுதோ அதை மட்டும் செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் எது சரி எது தவறு அப்படின்னு கூட உங்களுடைய புத்திக்கு எட்டாது. நீங்கள் பாட்டுக்கு ஒரு பக்கமாக சுயநலமாக சிந்தித்து அறிவை இழந்து கோபத்தை வெளிக்காட்டி கெட்ட பெயர் எடுக்க வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. எதற்கெடுத்தாலும் கோபம், எதற்கெடுத்தாலும் வாக்குவாதம் அப்படின்னு எந்த ஒரு நிலையிலையுமே இருந்துடாதீங்க. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவைப்படுங்க. அதே மாதிரி கொடுக்கக்கூடிய வாக்கிற்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எதுலையுமே அவசரப்படாம நிதானமாக முடிவெடுக்கிறது தான் நன்மையை தரும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியத்தில் பெரியதளவில் எந்தவித பாதிப்பும் இருக்காதுங்க. அதே மாதிரி மனதில் இருந்து வந்த குழப்பம், கவலை மாத பிற்பகுதியில் நீங்க ஆரம்பிச்சிடும். ஒரு விதமான தைரியம் உங்களுக்கு உண்டாகலாம். வீடு மனை சம்பந்தமான காரியங்கள் உங்களுக்கு அனுகூலம் தருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தயக்கத்துடன் தங்களது பணிகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். எந்திரங்களை இயக்குறவங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்துல இதமான சூழ்நிலை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்க பெறும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உறவினர்கள் வருகையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உறவினர்களினுடைய வருகையால செலவும் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சொத்துக்கள் வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த மாதத்துல தாமதப்படலாம். அக்கம் பக்கத்தினரிடமிருந்து வந்த மனக்கசப்புகளும் அகல ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு எடுத்த முடிவை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. எதிர்பார்த்த உதவிகள் பெண்களுக்கு தாமதப்படதாங்க செய்யும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற மிகவும் கவனமா பாடங்களை படிக்க வேண்டியது அவசியம். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை மேலோங்கும். கலைத்துறையினருக்கு சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பணப்பற்றாக்குறையை சந்திக்கலாம். அதே மாதிரி சனி பகவானினுடைய சஞ்சாரத்தால ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சூரிய பகவானின் சஞ்சாரம் அனுகூலமாக இருக்கிறதுனால அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியங்கள்ல உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்கள்ல தாமதமாக கூட வெற்றி ஏற்படலாம். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதே சமயம் பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. அதனால எந்த காரணத்தை கொண்டும் நண்பர்களை கண்மூடித்தனமாக இந்த மாதம் நம்ப வேண்டாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. இருப்பினும் அவர்களிடத்தில் கொஞ்சம் உஷாரா இருந்துக்க பாருங்க. உறவுகள் பலப்படலாம். தொலைபேசி தொடர்பு மூலமா சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியிலையும் ஈடுபடுவீங்க.
குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடிய பட்சத்துல சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதம் இடம்பெறுங்க. இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை நீங்க சந்திக்கலாம். ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனை உருவாகும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியா இருப்பதற்கான சூழ்நிலைகளும் அமையப்பெறுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாம சமாளித்து உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜனவரி மாதம் எடுத்த காரியங்கள்ல உடனே வெற்றி ஏற்படாது. அதே மாதிரி கொஞ்சம் நீங்க வந்து விடாமுயற்சியை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். கடின உழைப்பை நீங்க தர வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்றவாறு உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. அதே சமயம் வெளுத்தது எல்லாம் பால் அப்படின்னு நம்பக்கூடிய உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் இந்த மாதம் ஒதுக்கி வைத்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் நிறைந்ததாக இருக்குங்க. கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். காரணமே இல்லாத மன பயத்தால் சில தவறுகளை செஞ்சிடுவீங்க. உங்க மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னா கூட பதட்டப்பட வேண்டாங்க. தைரியமா எல்லா முயற்சிகளையும் நீங்க மேற்கொள்ளலாம். மனசை லேசா வச்சுக்கோங்க. இறைவனின் அருளாசி உங்களுக்கு இந்த மாதம் பரிபூர்ணமாகவே இருக்கிறதுங்க. கிரக சூழ்நிலையால மன அழுத்தம் ஏற்படதான் செய்யும். மற்றபடி சொல்லும் அளவுக்கு பெரிய பிரச்சனைலாம் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே உங்களுடைய புத்தி சாதுரியத்தால நீங்க நிவர்த்தி பண்ணிப்பீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியானது, அதாவது ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உற்சாகம் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். உங்களை தவறாகவே புரிந்து கொண்டிருந்த நண்பர்கள் சரியா புரிந்து கொள்வாங்க. இதனால பார்க்கும் பொழுது மன மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லது நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வருமானமும் அதிகமாகவே இருக்கும். பொங்கல் செலவை சமாளிக்க தேவையான தெம்பு கிடைத்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்திலையும் நீங்க உற்சாகத்தோடு ஈடுபடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாகவே இருக்குங்க. இதனாலேயே சில பேருக்கு எரிச்சலும் உண்டாகலாம். நிம்மதியான சூழ்நிலை இருக்காது. ஆனாலும் உங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம் தேவைங்க. பிரச்சனைகளை சரி செய்ய அவசரப்படாதீங்க, பொறுமையா இருக்க பாருங்க. அதே மாதிரி வேகத்தை விட விவேகமாக நடப்பது தான் உங்களுக்கு நல்லது. பண விஷயத்துல கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும். மூன்றாவது நபரை எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஜனவரி மாதத்துல கண்மூடித்தனமா நம்ப வேண்டாங்க.
அனைத்து விஷயத்திலையுமே அக்கறையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. வேலைகளை பிறகு பார்த்து கொள்ளலாம் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தள்ளி போடவே கூடாது. நேரத்திற்கு சரியாக பிளான் செய்து வேலையை செஞ்சு முடிச்சிடுங்க. அப்பதான் இந்த மாதம் உங்களுக்கு சுமூகமாக செல்லுங்க. மாதத்தின் தொடக்கம் நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனத்தோடு உட்கார்ந்தா அடுத்தடுத்த நாட்களும் அடுத்தடுத்த காலங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரச்சனையில் சிக்கி கொள்வீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அன்றன்றைய வேலையை அன்னைக்கே செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். சில பேருக்கு தனிமை நிறைய பாடங்களை சொல்லி கொடுக்கும். பழைய நினைவுகள் வந்து வந்து போகலாம். நீங்க செய்த தவறுகளை உணர்ந்து யாரிடமாவது மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு தோன்றினா உடனே மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசிடுங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகிடும். தொழிலில் முதலீட்டு செய்வதற்கு முன்பாக கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் திட்டமிட்டு மேற்கொள்ள பாருங்க. அனைத்துமே நல்லபடியாக சுமூகமாக முடிஞ்சிடும். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வர அனைத்து வித கஷ்டங்களும் நீங்கி சுகம் உண்டாகும். வாழ்க்கை வளம் பெறும்.